ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் யஹம் நமக்கு வருகிற ஆபத்துகளை அழித்து காப்பாற்றுபவரும் எல்லா செல்வங்களையும் அருள்பவரும் உலக மக்களை மகிழ்விப்பவரும் ஆகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா ஆறும் குழந்தைங்களா போன பகுதியில் வாலிவதம் பத்தி விரிவா பார்த்தோம் அரசனுக்கே உண்டான மரியாதைகளோட வாலியோட உடம்ப தகனம் செஞ்சப்பறம் வானரர்கள் எல்லாம் கூப்பின கைகளோட ராமரை சுத்தி கூடினாங்க அப்போ அனுமார் ராமர்கிட்ட வந்து கை கூப்பி வணங்கியபடி ராமா தங்களோட அருளால் இப்போ சுக்ரீவனுக்கு நாடு திரும்ப கிடச்சாச்சு சுக்ரீவனுக்கு உடனே முடிசூடி அவனை அரசனாக்கணும் ஆக்கணும் அது உங்களோட முன்னிலையில் விமர்சையாக நடக்கணும் அதுக்காக நீங்க தயவு செஞ்சு கிஷ்கிந்தைக்கு உள்ள வந்து அரண்மனையில் இந்த விழாவ தலைமையேத்து நடத்தி தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார் அதுக்கு ராமர் ஆஞ்சநேயா நான் வனவாச விரதம் மேற்கொண்டிருக்கிறதுனால எந்த ஒரு கிராமத்திலேயோ நகரத்திலேயோ நுழையறதில்ல அதோட இதோ மழைக்காலமும் தொடங்கியாச்சு அதனால நானும் லக்ஷ்மணனும் மல தொடர்ந்து தங்கிப்போம் சுக்ரீவனோட முடிசூட்டு விழாவை நீங்க எல்லாரும் சேர்ந்து சிறப்பா நடத்துங்க அதுக்கு என்னோட ஆசை எப்பவும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவா நீ முடிசூட்டிக்கிற கையோட பாலியோட பிள்ளையான அங்கதனுக்கும் இளவரசன முடிசூட்டிடு மழைக்காலம் நாலு மாசம் முடியட்டும் அப்புறமா நீ சீதைய அந்த ராவணன் எங்க வச்சிருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிற காரியத்துல இறங்கலாம் அதுவரைக்கும் சந்தோஷமா உன் ராஜ வாழ்க்கை அனுபவி உன் பிரஜைகளை விதமா ஆட்சி பண்ணு அப்படின்னு சொன்னாரு சுக்ரீவனும் மரியாதையோட தன்னோட சம்மதத்தை வானரர்கள் எல்லாம் உற்சாகமா கிஷ்கிந்தைக்கு திரும்ப ராமலக்ஷ்மணர்கள் மலகுகைக்கு வந்து சேர்ந்தாங்க கிஷ்கிந்தையில் ரொம்பவும் ஆடம்பரமாகவும் சிறப்பாவும் சுக்ரீவனுக்கு முடி சூற்ற விழாவும் அங்கதனுக்கு யுவராஜாவா பட்டம் சூற்ற விழாவும் நடந்தது ராமலக்ஷ்மணர்கள் தங்கியிருந்த மலையோட காட்சி ரொம்பவே அழகா இருந்தது ஏராளமான விதவிதமான மரங்கள் பூச்செடி கொடிகள் பல்வேறு மிருகங்கள் பறவைகள் நீர்நிலைகள் எல்லாம் சூழ்ந்து அருமையா இருந்தது அப்பப்போ ராமருக்கு சீத்தையோட நினப்பு வரும் மனசுல வருத்தமும் துக்கமும் எழும்பும் லக்ஷ்மணன் அவரை சமாதானப்படுத்துவான் இப்படியா நாலு மாசம் மழைக்காலம் கடந்து போச்சு இலையுதிர் காலம் ஆரம்பிச்சாச்சு கிஷ்கிந்தையில ராஜாவாயிட்ட சுக்ரீவன் தான் இத்தனை காலம் மலையிலையும் காட்டிலையும் பயந்து அலைஞ்ச கஷ்டங்களுக்கெல்லாம் ஈடு செய்யற மாதிரி ராஜபோகமான வாழ்க்கைய தன்னோட அரண்மனையில அனுபவிச்சுட்டு இருந்தான் அவன் மனைவி ருமையும் திரும்ப கிடைச்சாச்சு வானரர்களோட பாரம்பரிய வழக்கப்படி இறந்து போன வாலியோட மனைவி தாராவும் அவனுக்கு மனைவி அவளையும் தவிர சுக்ரீவனுக்கு நிறைய வானர மனைவிகள் இருக்காங்க அவன் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருந்தான் மழைக்காலம் முடிஞ்சிடுச்சுன்னு தெரிஞ்சதும் ஹனுமார் கிட்ட வந்து பணியோட பேச ஆரம்பிச்சாரு மன்னா மழையெல்லாம் நின்று போயாச்சு எந்த ராமரோட உதவியால நீங்க வாலியை அழிச்சு இந்த ராஜபதவி அடைஞ்சீங்களோ அந்த ராமருக்கு நீங்க கொடுத்த வாக்க நிறைவேற்றுற நேரம் வந்தாச்சு ராமர் வந்து நினைவுபடுத்துவார்னு நாம காத்திருக்க கூடாது சீதைய தேடுற காரியத்துக்கான ஏற்பாட்டை நீங்க செய்யணும் அந்த பணியில இறங்கறதுக்கு வானரர்கள் நாங்க எல்லாரும் ஆர்வமா இருக்கோம் அப்படின்னாரு நீ சொல்றது சரிதான் ஹனுமான் நான் கண்டிப்பா செய்ய வேண்டியதை செய்யறேன் சொல்லி வானரர்களோட படைத்தலைவனான நீலனை கூப்பிட்டு அனுப்பினா அவன் வந்ததும் நீலா நீ உடனே நம்ம வானர படையை திரட்டணும் இந்த பரதகண்டம் முழுக்க பல இடங்கள்லையும் வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மடைய எல்லா வானரர்களையும் இங்கே வரவழைக்கணும் அவங்கள ஒன்னா சேர்த்து அவங்களுக்கு தலைமை தாங்க துணைத் தலைவர்களை நியமிக்கணும் அடுத்த பதினஞ்சு நாட்களுக்குள்ள வந்து சேராத வானரர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் இது என் ஆணைன்னு அறிவிச்சுடு இப்படி எல்லாரையும் ஒன்னு சேர்த்து பெரிய ஒரு படையை உருவாக்குறது ஓம் பொறுப்பு அப்படின்னு கட்டளை கொடுத்துட்டு உள்ள போனா சுக்ரீவன் மழைக்காலம் முடிஞ்சு நாட்கள் நகர ஆரம்பிச்சாச்சு ராமர் சீத்தையோட பிரிவை தாங்க முடியாம முடியாமல் மழைக்காலத்தில் அவளை போக முடியாதுங்கிறதுனால பல்ல கடிச்சுக்கிட்டு நாட்களை கடத்தியாச்சு வானை இப்போ வெளி வாங்கியாச்சு ஆனாலும் சுக்ரீவன்கிட்ட இருந்து எந்த தகவலும் இல்லையேன்னு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கோபம் வர ஆரம்பிச்சுது அவங்க வசிச்ச மலை ஒன்றும் கிஷ்கிந்தையிலேருந்து தொலைவில் இல்லை கிஷ்கிந்தை நகரத்தில் ஆடலும் பாடலுமா இருக்கிற சப்தங்களும் வானரங்கள் குஷியா கூச்சலிடுற சத்தங்களும் அங்க காதுல விழவே செஞ்சது ராமர் லக்ஷ்மணன் கிட்ட சொன்னாரு தம்பி அந்த சுக்ரீவன் நமக்கு கொடுத்த வாக்கம் மறந்துட்டு அரண்மனையில் சுகபோகமாக கூத்தடிச்சிட்டு இருக்கான் போல இருக்கு அவனா வந்து பார்த்து சீதையை தேடுற காரியத்தில் இறங்குவான்னு பார்த்தா ஒன்றுமே நடக்கலையே நான் அவன் அண்ணனை கொன்று அவனுக்கு ராஜ்யத்தையும் பொண்டாட்டியையும் மீட்டு அவன் மறந்துட்டானா என்ன அவ்வளவு நன்றி கிட்டவனாவன் இனிமே நாம சும்மா இருக்க முடியாது நீ உடனே கிளம்பி கிஷ்கிந்தைக்கு போ சுக்ரீவன் நம்மளோட நட்புக்கு கொடுக்குற மரியாதை இதுதானு கேளு அவன் அலட்சியமாக இருந்தானா வாலியை நான் தீத்து கட்டின மாதிரி அவனும் என் அம்புக்கு இரையாக வேண்டியதுதான்னு எச்சரிக்கை பண்ணு ராமருக்குள்ள கோபம் ரொம்ப எழும்ப ஆரம்பிச்சாச்சு ராமர் சொன்னதை கேட்டதும் லக்ஷ்மணனுக்கும் சுக்ரீவன் பேர்ல அவநம்பிக்கையும் கோவமும் விறு விறுன்னு எழும்ப ஆரம்பிச்சது லக்ஷ்மணன் சொன்னா ராமா அவனை இப்படியே விடக்கூடாது நான் உடனே போய் என் அம்பால் அவன் கதையை முடிச்சுடுறேன் நாம் அங்கதனோட தலைமையில் வானர சேனையை திரட்டி சீதையை தேடுற காரியத்தை உடனே ஆரம்பிப்போம் அப்படின்னா ராமருக்கு லக்ஷ்மணனோட முன்கோவ குணம் தெரியாதா என்ன அதனால் அவர் அவங்கிட்ட இதமா இதோ பார் லக்ஷ்மணா இத்தனை கோவம் வேண்டாம் உன்ன மாதிரி ஒருத்தன் இப்படி ஒரு பாவகாரியம் செய்ய நினைக்கக்கூடாது அது வீரமும் இல்லை நீ உண்மையில உன் ஜெயிச்சா ஜெயிச்சாதான் நிஜமான வீரன் சுக்ரீவனோட நம்ம நட்பை மனசுல வச்சுக்கிட்டு முன்ன நாம எப்படி அவங்ககிட்ட பழகினோமோ அப்படித்தான் பழகணும் நீ போய் சுக்ரீவனை சந்திக்கிறப்போ கடுமையான வார்த்தைகளில் பேசக்கூடாது மென்மையாக பேசி காலதாமதம் ஆகிட்டு வரதை சொல்லி சீதைய தேடுற காரியத்தை நினைவூட்டணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார் லக்ஷ்மணன் சரின்னு தலையாட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி கிஷ்கிந்தையை நோக்கி போனான் ராமர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவன் தான் எப்படி சுகிரீவன் கிட்ட பேசணும்னு யோசிச்சுக்கிட்டே நடக்கிறான் ஆனாலும் உள்ளுக்குள்ள அவனுக்கு கோவம் இன்னும் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கு அதனால திடும் திடும்னு பூமி அதிர நீள நீளமா கால் அகட்டி வச்சு நடக்கிறான் கையில வில்லும் ஒரு பெரிய அம்பும் இருக்கு அவன் முகத்தை பார்த்தாலே அவன் கோவத்துல கொதிச்சிட்டு இருக்கிறது தெரியுது கண்ணெல்லாம் செவந்துருக்கு லக்ஷ்மணன் கையில ஆயுதத்தோட வரத இருந்து பார்த்ததும் நுழைவாசல்ல காவலுக்கு இருக்கிற பெரிய பெரிய வானரங்கள் எல்லாம் பாதுகாப்புக்காக பெரிய பாறைகளையும் மரக்கட்டைகளையும் தூக்கிக்கிட்டு தாக்குறதுக்கு தயாரா நிக்கிறாங்க அத பார்த்ததும் இன்னும் கோபம் அதிகமாகுது லக்ஷ்மணனுக்கு அவன் கம்பீரமா நடந்து முன்னால வர அவன் முகத்தை பார்த்ததும் அவ்வளோதான் அந்த வானரங்களுக்கு ஒரே கிளி ஆயிடுச்சு அவங்க எல்லாரும் சுக்ரீவனோட அரண்மனைக்குள்ள ஓடுறாங்க மாராஜா மாராஜா வெளியில ராமரோட தம்பி லக்ஷ்மணன் வில்லம் வில்லம்போட மகா கோபமா வந்து நிக்கிறான் அப்படின்னு கூச்சல் போட்டு சொல்றாங்க ஆனா சுக்ரீவனோ அரண்மனையில போகத்தோட மயக்கத்துல இருக்கான் அவன் காதுல இவங்க சொல்றது ஒன்னும் விழல அப்போ சுக்ரீவனோட மந்திரிகள் ஓடி வந்த வீரர்களை உடனே காவலுக்கு திரும்ப போகச் சொல்லி லக்ஷ்மணன் எதுக்காக வந்திருக்கான்னு விசாரிக்க அங்கதன அனுப்புறாங்க வானரங்கள் திரும்ப காவலுக்கு வரத பார்த்ததும் லக்ஷ்மணனுக்கு கோவம் ரெண்டு மடங்கா வருது அம்ப விட்டு எல்லாத்தையும் அடிச்சு போட்டுடலாங்கிற அளவுக்கு கோபம் வந்தாலும் ராமருக்காக அதை அடக்கிட்டு அங்கதனை கிட்ட கூப்பிடுறான் ஏ சிறுவனே ராமரோட மன வருத்தத்தை தாள முடியாம தம்பி லக்ஷ்மணன் வந்திருக்கான் உடனே அவன் சுக்ரீவனை பார்க்கணும்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்றான் பயத்தோட அங்கதன் சுக்ரீவனை பார்க்க உள்ள ஓடுறான் சுக்ரீவன் தன்னோட மனைவி ருமையோடையும் தாராவோடையும் இருக்கான் அவன் நல்ல மயக்கத்துல இருக்கான் அவங்க மூணு பேரையும் காலத்தொட்டு கும்பிட்டுட்டு படப்படப்போட அங்கதன் லக்ஷ்மணன் பயங்கர கோபத்தோட வந்திருக்கிறத சொல்றான் பாதி மயக்கத்துல இருக்கிற சுக்ரீவனுக்கு கொஞ்ச நேரம் ஒன்னும் தெளிவா புரியல யார் லக்ஷ்மணன் அவன் எதுக்கு கோவப்படணும்னே அவனுக்கு புரியல அப்போ ஹனுமாரும் வேற ரெண்டு மந்திரிகளும் அவன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு ராமலக்ஷ்மணர்கள் யார் அவங்க ஏன் வந்தாங்க எப்படி சுக்ரீவனோட நட்பானாங்க எப்படி ராமர் வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு ராஜபதவியை தந்தாருன்னு எல்லா பழைய கதையையும் சொல்லி அவன் மறதியையெல்லாம் ஞாபகப்படுத்தி ராமரோட மனைவியை தேடி பிடிக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு அதுக்காக நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க அது தான் ராமரோட தூதனாக அவங்கள பார்க்க லக்ஷ்மணன் வந்திருக்கணும் அவன் ரொம்ப கோவத்தில் இருக்கான் நீங்கள் உடனே அவனை சந்திக்கணும் சமாதானமாக அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எடுத்து சொன்னாங்க சுக்ரீவனுக்கு இப்போ எல்லாம் மண்டையில் உரைச்சிது ஆனாலும் உடனே சுக்ரீவனுக்கும் முதல்ல கோவம் தான் வந்துச்சு அந்த லக்ஷ்மணன் கோவப்படுற மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன் நான் ஒன்றும் அவமரியாதையாக ராம கிட்ட எப்போவுமே நடந்துகிட்டதில்லையே நமக்கு வேண்டாத எதிரிங்க யாராவது நம்மளை பற்றி தப்பு தண்டாவா அவங்க கிட்டே ஏதோ சொல்லி மூட்டி விடுறாங்களா என்ன நான் எதுக்காக லக்ஷ்மணன் கோவப்படுறான்னு பயந்து அவங்ககிட்ட சமாதானமாக பேசணும் எனக்கு லட்சுமணன் கிட்டையோ ராமர்கிட்டையோ பயம் ஒன்றும் கிடையாது இப்படியெல்லாம் கோவப்பட்டால் நட்பு முறிஞ்சு தான் போகும் அப்புறமா அவங்களுக்கு நான் வாக்கு தந்தபடி எந்த உதவியும் செய்ய முடியாது ஆமாம் அப்படின்னு சொன்னான் அப்போது ஹனுமான் ரொம்பவும் சமாதானமாக சுக்ரீவன்கிட்ட மன்னா இன்றைக்கி நீங்கள் கிஷ்கிந்தைக்கு ராஜாவாக இருக்கீங்கன்னா அதுக்கு நீங்கள் ராமலக்ஷ்மணர்களுக்கு எத்தனை தூரம் கடன் பட்டிருக்கீங்கன்னு யோசிச்சு பார்க்கணும் நீங்கள் அரண்மனை சுகபோகங்களை அனுபவிச்சுக்கிட்டு ஆனந்தமாக காலம் கடத்துனதில் மழைக்காலம் கடந்து போய் ரொம்ப நாளாச்சுங்கிறதையும் நாம் ராமருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றணுங்கிறதையும் மறந்துட்டீங்க நீங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் கை கூப்பிக்கிட்டு மன்னிப்பு கேட்கறது தான் செய்யணும் உங்களோட ஒரு மந்திரியாக நான் இதை சொல்லித்தான் ஆகணும் அதுதான் என்னோடய கடமை அப்படி நீங்கள் செய்யாமல் ராமரோட கோவத்துக்கு ஆளாயிட்டா அப்புறம் நமக்கு பேரழிவு தான் சுக்ரீவனுக்கு இப்போ புத்தி தெளிவாச்சு உடனே அவன் அங்கதன் அனுப்பி லக்ஷ்மணன் அரண்மனைக்குள்ள கூட்டி சொன்னான் அங்கதனும் ஓடிப்போய் லக்ஷ்மணனை கிஷ்கிந்தை நகருக்குள்ள அழைச்சிட்டு வரான் கிஷ்கிந்தை நகரோட செல்வ செழிப்பையும் பழவளப்பையும் மாட மாளிகைகளையும் பார்த்துக்கிட்டே லக்ஷ்மணன் சுக்ரீவனோட அரண்மனைக்கு வந்து தன்னோட வில்லோட நாணை மீட்டி விடுறான் அது போட்ட டொயிங்கிற பெரிய சத்தம் சுக்ரீவன் காதுல விழுந்துடுச்சு அவன் தன் மனைவி தாரா கிட்ட இதோ பாரு லக்ஷ்மணன் பயங்கர கோவத்துல இருக்கான்னு தெரியுது நான் நேரா போய் அவனை பார்த்தா அது சரியா இருக்காது நீ அழகா பேசக்கூடியவ நீ முதல்ல போய் லக்ஷ்மணனை பார்த்து பேசு அவனை சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றான் தாராவும் உடனே லக்ஷ்மணன் கிட்ட போய் அவன்கிட்ட அழகா மரியாதையா பேசுறா வந்திருக்கிறது ஒரு பொண்ணு அப்படிங்கிறதால லக்ஷ்மணனும் தன்னோட கோவத்தை அடக்கிக்கிட்டு தான் வந்த காரியத்தை சொல்றான் அதுக்கு தாரா ஐயா சுக்ரீவர் அரண்மனை சுகபோகங்களை அனுபவிச்சுக்கிட்டு காலம் தாழ்த்தினது தப்புதான் ஆனா அவர் உங்க காரியத்துக்காக எதுவும் செய்யலன்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது எல்லா திசைகள்லயும் பரவி இருக்கிற வானரங்களை எல்லாம் ஒரு படையா கூட்டுற காரியத்துல அவர் ஏற்கனவே இறங்கியாச்சு இப்போ ஆயிரக்கணக்கில் வானரங்கள் கிஷ்கிந்தைக்கு வந்து சேர்ந்தாச்சு இனி முனைப்பா சீதையை தேடுற காரியத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான் நீங்க தயவு செஞ்சு உள்ள வந்து சுக்ரீவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணனை உள்ள கூட்டிகிட்டு வரா மயக்கத்தில் இருக்கிற சுக்ரீவன் தடுமாறி எழுந்துக்கிறான் அவன் உடம்பு ஆடுது அவன் லக்ஷ்மணனை பார்த்து கும்பிடுறான் அவன் கூடவே இருக்கிற ருமையும் கும்பிடுறா சுக்ரீவனோட நிலைமைய பார்த்து லக்ஷ்மணனுக்கு கோபம் பொங்கி வருது அவன் கடுமையான வார்த்தைகளை சொல்லி நன்றி கெட்டத்தனமா நடந்ததை சொல்லி சாடுறான் சுக்ரீவன் வாயையே திறக்காம நிக்க பழையபடி தாராதான் லக்ஷ்மணன் கிட்ட பேசுறா நீங்க இவ்வளவு தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டுறது சரியில்லை ராவணனோட ராட்சச படைகள் எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப பெருசு அவங்களோட போர் புரிஞ்சு ஜெயிக்கணும்னா நம்மகிட்டயும் ஒரு பிரம்மாண்டமான படை அவசியம் அதை திரட்ட ஏற்கனவே மன்னர் ஆணையிட்டு எல்லா வானரங்களும் கூடியாச்சு அப்படின்னு திரும்ப எடுத்து சொல்றா இப்ப சுக்ரீவனுக்கும் மயக்கம் பெரும் அளவுக்கு தெளிஞ்சிடுது அவனும் லக்ஷ்மணன்கிட்ட தான் ராமருக்கு எந்த அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கானும் ராமலக்ஷ்மணர்கள் மேல எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கானும் எடுத்து சொல்றான் தானே முன் வந்து ராமரை சந்திச்சு மரியாதை பண்ணாம விட்டதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறான் அதை கேட்டதும் லக்ஷ்மணனுக்கு கோபம் தெனிஞ்சிடுது சுக்ரீவரே நான் உங்ககிட்ட கடுமையா பேசுனதுக்காக நீங்களும் என்னை மன்னிக்கணும் நாம் உடனே ரெண்டு பேருமா போய் ராமரை சந்திப்போம் அப்படின்னு சொல்றான் உடனே சுக்ரீவன் அனுமாரை கூப்பிட்டு இமய முதல் குமரி வரையிலிருந்து வந்து சேர்ந்திருக்கிற நம்மளோட ஆயிரக்கணக்கான வானரங்கள் எல்லாம் அணி வரட்டும் ஒரு பல்லக்க கொண்டு வா நாம் எல்லாரும் உடனே ராமரை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்றான் பல்லக்கு வருது சுக்ரீவன் அதில் லக்ஷ்மணரை ஏற சொல்லி தானும் ஏறிக்கிடுறான் வானரங்கள் அந்த பல்லக்க தூக்கி வர வானரங்களோட பெரும் படை சூழ ராமர் தங்கி இருக்கிற குகைக்கு எல்லாரும் போறாங்க ராமர் முன்னாடி போய் சேர்ந்ததும் சுக்ரீவனும் லக்ஷ்மணனும் பல்லக்கிலிருந்து கீழே இறங்கி ராமருக்கு முன்னாடி கை கூப்பி வணங்குறாங்க சுக்ரீவன் தரையில விழுந்து தன்னோட தலையை ராமரோட பாதத்துல வச்சு வணங்குறான் ராமர் சுத்தி முத்தி பாக்குறாரு கடல் மாதிரி திரண்டிருக்கிற வானர சேனையில் இருக்கிற எல்லா குரங்குகளும் தன்னை கை கூப்பி வணங்கிட்டு நிற்கிறத பார்த்ததும் அவருக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி சுக்ரீவனை தொட்டு தூக்கி அவனை நெஞ்சோடு சேர்த்து அணைச்சிக்கிறார் சரி குழந்தைங்களா தொடர்ந்து என்ன ஆச்சுன்னு அடுத்த வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க